அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களில் மூட நம்பிக்கையும் ஜாதி பாகுபாடும் இல்லை என்று பாடியவர்களில் சிவவாக்கியர் பாடல்கள் அதிகம். அதனால் என்னவோ பறச்சி ஆவதேதடா என்று பாடல் வரிகளை பார்த்தவுடன் ஜாதியை பற்றிய சிந்தனை தோன்றும். அது உண்மை அல்ல. பாடலை பார்க்கலாம். பறட்சி ஆவதேதடா பணத்தி ஆவதேதடா, இறைச்சி தோலும் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ, பறச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ, பறச்சியும் பணத்தியும் பகுத்துப்பாரு உம்முள்ளே. எவ்வகை பெண்ணிடமும் அனுபவிப்பது ஒரே வகையான இன்பம்தான். சிவவாக்கியர் இந்த பாடலில் பறட்சி என்று கூறுவது மனைவி அல்லாத விபச்சாரம் செய்கின்ற இழிவான தொழிலை செய்கின்ற பெண்ணை கூறுகின்றார். பணத்தி என்பது மனைவியை குறிக்கும் சொல். அகஸ்தியர் தனது ஞான விளக்கத்தில் பணமான சம்சாரம் ஒன்றில்லாமல் பரதேசி போலிருந்து தவத்தை காட்டி தனமான சித்தர்களை இருத்தி போட்டு தவம் செய்த பெரியோரை அண்டுவாயே என்று பணத்தி என்பதை சம்சாரம் என்று கூறுகின்றார். உடலில் தோல், எலும்பு, சதை என்று எல்லா பெண்களிடம் இருப்பதுதான். எந்த பெண்ணாக இருந்தாலும் அனுபவிக்கும் சுகம் வேறில்லை. பெண்ணாசை விடுவதற்கு உனக்குள் பகுத்து பார்த்தால் புரியும் என்று கூறுகிறார் சிவவாக்கியர். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.